அண்ணாமலை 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 அண்ணாமலை.
காலை வணக்கம். இன்று திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்திற்கு செய்யாறு நகருக்கு இன்று மாலை சுமார் ஒரு நான்கு மணி ஐந்து மணி அளவில் என் மண் என் மக்கள் யாத்திரைக்காக உயர் திரு கே அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் அவர்கள் இன்று வருகை புரிய உள்ளார் என் மண் என் மக்கள் யாத்திரைக்காக. அதனால் இந்த செய்யாறு சட்டமன்றத்துக்கு உட்பட்ட செய்யாறு தொகுதிக்குட்பட்ட அனைத்து காவி சொந்தங்களும் அன்போடு இணைந்து இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையை சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பொற்பாதம் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமின்றி பொதுமக்கள், நண்பர்கள், ஊடக பிரிவினர்கள், காவல்துறையினர்கள், பொது மற்றும் வியாபாரிகள், வணிகர்கள் அனைவரும் நல்ல ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்போடும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எந்த தொந்தரவும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்த வேண்டும் என்று ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையில் கட்சி தொண்டர்களும் நண்பர்கள் உதவியோடும் நடைபெற்றுள்ளது. இன்று செய்யாறில் ஒரு திருவிழா கோலமாக காட்சி இருக்கிறது. ஆகையால் அனைவரும் கல் அண்ணாமலை மீது பற்றுள்ள அனைவரும் அவரை காண இன்று வந்து சிறப்பித்து யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அவரை சிறப்பித்து நல்ல முறையில் செய்யாருக்கு நிகழ்ச்சி நடந்தது என்ற ஒரு நற்பெயரை ஏற்படுத்தி அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடும் பணிவோடும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். புதியதாக கட்டி கொண்டிருக்கும் திருவத்திபுரம் ஐயப்பன் கோயிலில் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற யாத்திரை பஜார் வீதியாக வந்து பஸ் ஸ்டாண்டில் நிறைவு பெறுகிறது. அந்த நிகழ்ச்சி நிறைவேறும் போது நிகழ்ச்சி நிறைவாக சுமார் ஒரு நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பில் மாற்றுத்திறனாளிக்கு தொண்ணூறு பேருக்கும் நல உதவியும், உடல் மூன்று மூன்று ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வண்டியும், ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு காய்கறி வியாபாரம் செய்வதற்காக அவர்களுக்கு நான்கு சக்கர வண்டியும், மேலும் செய்யாறு தாலுகாவில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் ஒவ்வொரு கிராமத்திலும் முப்பது சுமார் முப்பது கிராம் தேர்வு தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு கிரிக்கெட் உபகரணம், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும், அவர்கள் வளர வேண்டும், விளையாட்டில் நம் செய்யாறு ஸ்திரப்பட வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக சுமார் ஒரு பதினைஞ்சாயிரம் ரூபாய் மதிப்பில் அனைவருக்கும் திரு அண்ணாமலைஜி அவர்களின் பொற்கரங்களால் இன்று அனைத்து நல உதவி திட்டங்களும் நிறைவாக வழங்கப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடும் பணிவோடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நமது காவி சொந்த கட்சி தொண்டர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள்.
நாம் இன்று அண்ணாமலை ஜி அவர்கள் வருகிறார் என்ற ஆர்வத்தில் யாரும் பொதுமக்களுக்கோ வணிகர்களுக்கோ போக்குவரத்திற்கோ எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இன்று ஆடல், பாடல், ஒயிலாட்டம், மயிலாட்டம், குத்தாட்டம், கரகாட்டம், அப்புறம் மெசிஷியன்ஸ், மேஜிக்ஸ், அப்புறம் பேண்ட், இப்படி ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர் கலைஞர்களை கொண்டு அங்கங்கே ஒரு திருவிழா கோலம் போல் நடைபெறும். அதனால் நாம் அனைவரும் பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் நடத்தினார்கள், அவர்களால் எந்த இடையூறும் இல்லை என்ற நற்பெயரை ஏற்படுத்தி இந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்று நமது கழக தொண்டர்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CheyyarSiva சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.